ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் மற்றும் உங்களது வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. இன்றைய தினம் நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்தந்த ராசி நேம்க்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ராசி பலன்களை மற்ற ராசிகளுக்காரர்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். எனவே அதை அனைவருமே பயன்படுத்திக் கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மீண்டும் சித்தர்கள் வாக்கின்படி இன்றைய தினம் நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். மேலும் நீங்கள் யாருக்கும் மனசார கூட எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுனா உங்களுக்கு பரிபூர்ணமான இறையருள் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 18ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருத வருடம் தை மாதம் 4ஆம் தேதி. இன்றைய தினம் ஏகாதசி விரத தினங்க. ஏகாதசி விரதம் கடைபிடிக்கும் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருக்க உகந்த நாள். மேலும் இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளது நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 5ஆம் இடத்தில் புதன் பகவானும் 6ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக சனி, சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 8ஆம் இடத்தில் இந்த தினம் குரு பகவான் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்களுக்கு மனமகிழ்ச்சியில் அதிகரிக்கக்கூடிய வகையில் பண வரவுகள் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு போதுமான அளவுக்கு கண்டிப்பாக பணம் வரவுகள் இன்றைய தினம் இருக்கும். இந்த தினம் பணம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் நீங்கள் தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் போதும் அப்படின்ற வாழ்வுக்கு நீங்கள் உங்கள் மனசை வந்து பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி இருந்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. உங்களது தேவைகளுக்கு அதிகமாகவே நீங்கள் நினைச்சதை விட அதிகமாகவே உங்களுக்கு நல்ல சகோதரர்கள் வழியில் ஆதரவுகள் பெருகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு அதிகரித்து காணப்படும். உங்களது வீட்டில் வந்து சந்தோஷமான ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படுங்க. வீட்டிற்கு தேவையான சில விலை உயர்ந்த காஸ்ட்லியான பொருட்களை வாங்கி அதன் மூலமாக நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க.
தொழிலில் நீங்கள் என்ன விதமான முன்னேற்றங்களுக்கான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளலாம். எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. எனவே தொழில் சம்பந்தமான முயற்சிகள் கண்டிப்பாக தயங்காமல் இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளுங்க. இன்றைய தினம் பகல் கனவு காணக்கூடாதுங்க. மற்றவர்களிடமிருந்து நீங்கள் பின்தள்ளக்கூடிய வகையில் பகல் கனவு உங்களுக்கு இன்னைக்கு வாய்ப்பை ஏற்படுத்திவிடும் என்பதால் நீங்கள் செயல்பாடுகளை கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்கள். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் வெளியில போகணும், அவுட்டிங் போகணும்னு நினைச்சிருப்பீங்க. அந்த மாதிரியான சில பிளான் வந்து இன்னைக்கு கேன்சல் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் ஏமாற்றம் இருந்தாலும் பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் காதல் வாழ்க்கையில் இல்லை நண்பர்களே. கொஞ்சம் ஏமாற்றங்கள் தான் இருக்கும். மற்றவர்களை சமாதானம் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு உங்களுக்கு இப்போது நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதால் நீங்கள் எந்த விதமான ஒரு பிரச்சனைகளையும் மற்றவர்களிடமிருந்து பேசி தீர்த்து கொள்ள உகந்த நாளாக அமைப்பெறுதுங்க. இந்த தினம் உங்களது வாழ்க்கை துணை மீது உங்களுக்கு கொஞ்சம் சந்தேகம் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாங்க. ஆனால் இறுதியில உங்க வாழ்க்கை துணையானவர் உங்களிடம் அன்பாக பேசி சூழ்நிலைகளை புரிய வைப்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சியான சந்தேகம் இல்லாத ஒரு இல்லற வாழ்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்கு நண்பர்களே. எனவே இல்லற வாழ்க்கையை மிக மிக இனிமையாக உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு இப்பொழுது அமையுது நண்பர்களே. இந்த தினம் தொழில் நல்ல முன்னேற்றத்தை பெறும். இன்றைய தினம் உங்களது காரியங்களில் இருக்கக்கூடிய தடைக்கற்களை அகலக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலைகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. இதுவரைக்கும் தடைப்பட்டிருந்த காரியங்களை இப்பொழுது மீண்டும் முயற்சித்து பாருங்கள். பெரும்பாலான காரியங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. முட்டுக்கட்டையா இருந்தவர்கள் எல்லாம் இப்பொழுது விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு காரிய வெற்றிகள் மூலமாக இருக்கு.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான ராசி பலன்கள் சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்கள் அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் மிக மிக மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் ஒயிட் கலரையும் சில்வர் கலரையும் யூஸ் பண்ணலாங்க. இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 9 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வந்து புதிய புதிய நட்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. புதிய நட்புறவுகள் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. உறவினர்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கோடு இன்னைக்கு நீங்க காணப்படக்கூடிய ஒரு கெத்தான நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற அசையா சொத்துக்கள் தொடர்பான விஷயங்கள்ல புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் ஏற்கனவே வந்து வியாபாரத்துல சில சான்ஸ் வந்து மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, நல்ல நல்ல வாய்ப்புகளை வந்து அதை தவற விட்டுருந்தீங்க அப்படின்னா, இப்பொழுது மீண்டும் அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு வியாபாரம் சம்பந்தமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல தீர்வும் அதற்கான தீர்ப்பதற்கான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பரிபூர்ணமான நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய வாக்குவாதமான சூழ்நிலைகள்லாம் இப்பொழுது நீங்கி ஒற்றுமை அதிகரிக்குங்க. இன்றைய தினம் வெற்றிகள் நிறைந்த நாளாக உங்களுக்கு அனைத்து விதமான விஷயங்களிலும் அமையும். இல்லற வாழ்க்கை இனிமையாக அமையும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த 1 மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.